நம்ம சாமி நம்ம கோவில் நாமே பாதுகாப்போம் என்ற தலைப்பில் இந்து முன்னணி விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு தமிழகமெங்கும் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. சரியாக ஒன்பது மணிக்கெல்லாம் இங்கே வந்துவிடுங்கள் என்று மாவட்ட காவல்துறை அதிகாரி முன்னில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று கூறினார்கள். ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள காவல்துறை பொறுப்பாளர்களும் விளாத்திக்குளத்திலிருந்து வந்துள்ளார்கள், கோவில்பட்டியிலிருந்து வந்துள்ளார்கள், சாத்தான்குளம் பகுதியிலிருந்து வந்துள்ளார்கள். கிட்டத்தட்ட எல்லோரும் சராசரியாக எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு சரியாக ஒன்பது மணிக்கு நாங்கள் வந்துள்ளோம். ஆனால் இன்று வரை எந்த விதமான அதிகாரிகள் வந்து இங்கே வரவில்லை. ஆகவே கடந்த ஆண்டும் இதே போல் மாவட்ட அலுவலகத்திலிருந்து நாங்கள் புறக்கணித்து சென்றோம். அதே போல் இந்த ஆண்டும் புறக்கணித்து சென்று செல்லுகிறோம். நன்றி, வணக்கம். எங்களுடைய உரிமை, இந்துக்களுடைய உரிமை, எங்களுடைய மத சுதந்திரத்தில் தலையிடுவதற்கு யாரும் உரிமை கிடையாது. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.